உங்க எண்ணங்கள் தான் உங்க வாழ்க்கைய உருவாக்குதுன்னு சொன்னா நம்புவீங்களா? நீங்க பாக்குற உண்மைய விட அத பத்தி நீங்க என்ன மனநிலையில இருக்கீங்கன்றத தான் முக்கியம்னா ஏத்துக்குவீங்களா?
சரியா சொன்னீங்க. இந்த கேள்விகள் தான் நார்மன் வின்சென்ட் பீல் எழுதின The Power of Positive Thinking, அதாவது நேர்மறை சிந்தனையின் வியத்தகு சக்தி புத்தகத்தோட அடிநாதம்.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல வந்த புத்தகம்னாலும் இன்னிக்கும் கோடிக்கணக்குல விக்குதுன்னா
அதுக்கு காரணம் அதோட மைய கருத்து தான். ரொம்ப எளிமையானது, ஆனா சக்தி வாய்ந்தது. அதாவது நம்ம மனசுக்குள்ள இருக்கிற எண்ணங்களை மாத்துனா நம்மளோட வெளி வாழ்க்கை, நம்ம ஆரோக்கியம், வெற்றி, உறவுகள்னு எல்லாமே மாறும்.
சரி, இத நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த புத்தகத்துல இருந்து சில முக்கியமான அத்தியாயங்களோட சாராம்சத்தையும் அதுல இருக்கிற சில நுட்பங்களையும் தான் நாம அலச போறோம். முதல் படியிலிருந்தே ஆரம்பிக்கலாமா? உங்களிடம் நம்பிக்கை வையுங்கள். இது கேட்க சாதாரணமா இருந்தாலும் நம்மள தடுக்கிற முதல் விஷயமே இதுதானே.
கண்டிப்பா. புத்தகத்துல ஒரு பல்கலைக்கழக ஆய்வு பத்தி சொல்றாரு ஃபீல். அதுல வந்து எழுபத்தஞ்சு சதவீத மாணவர்களோட மிகப்பெரிய பிரச்சனையே தன்னம்பிக்கை இல்லாததுதான்.
அப்படியா?
ஆமா. சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த புத்தகத்தை எழுதின ஆசிரியரே ஒரு காலத்துல ரொம்ப தாழ்வு மனப்பான்மையால பாதிக்கப்பட்டிருந்ததா ஒத்துக்கிறாரு.
ஓ.
அவர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு மூல காரணம் பெரும்பாலும் நம்ம சின்ன வயசு அனுபவங்கள்ல இருக்கு, இல்லைன்னா மத்தவங்களோட நம்மள ஒப்பிட்டு பார்க்கறதுல இருக்கு.
ஒருவேளை நம்ம அண்ணன் நல்லா படிப்பாரு, நம்ம சுமாரா இருப்போம், அந்த மாதிரி விஷயங்களா?
அதேதான். அந்த ஒப்பீடு நம்ம ஆழ் மனசுல ஒரு தாழ்வு மனப்பான்மையை விதைச்சிருக்கலாம்.
சரி, அப்போ இவ்வளவு ஆழமா பதிஞ்ச ஒரு விஷயத்தை எப்படி மாத்துறது? இதுக்கு ஃபீல் சொல்ற தீர்வு வெறும் மனோபலம் சம்பந்தப்பட்டது இல்லையே, அதுல ஆன்மீகமும் கலந்திருக்கு இல்லையா?
ஆமா, அதுதான் பீலோட தனித்துவமான அணுகுமுறை. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் சக்தி வாய்ந்தவன்னு சும்மா சொல்றதை விட எனக்குள்ள இருக்கிற சக்தி ரொம்ப பெருசுன்னு நம்புறது சுலபம்ங்கிறார்.
அதாவது நம்ம சக்திய நம்புறதை விட
நமக்குள் இருக்கும் ஒரு பெரிய சக்தியை நம்பணும். கடவுள் உங்களுக்கு கொடுத்த திறமைகளை முதல்ல நீங்க நம்பணும். அப்படி நம்பும்போது அந்த நம்பிக்கை வந்து அசைக்க முடியாததா மாறுது.
இது ஒரு மாதிரி பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருக்கும்ல, எல்லாத்தையும் நானே செய்யணுங்கிற அழுத்தத்துல இருந்து வெளியே வர மாதிரி.
கரெக்ட். அந்த அழுத்தம் குறையும் போது தான் உங்க உண்மையான திறமை வெளியே வர ஆரம்பிக்குது.
இந்த மனமாற்றத்தை கொண்டு வரதுக்கு சில பயிற்சிகளையும் சொல்றாரே. கடவுள் நம்மோடு இருக்கும்போது யார் நமக்கு எதிராக இருக்க முடியும், இந்த மாதிரி வாசகங்களை சொல்றது.
ஆமா, அது ஒரு நாளைக்கு பல முறை நம்பிக்கையோட சொல்லணும்.
ஆனா இது வெறும் வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி தானே. இது நிஜமாவே எப்படி வேலை செய்யுது?
இது ஒரு நல்ல கேள்வி. சொல்லப்போனா இது ஒரு உளவியல் நுட்பம் மாதிரி. ஒரு எதிர்மறையான எண்ணத்தை நம்ம திரும்ப திரும்ப நினைக்கும்போது அது மூளையில ஒரு ஆழமான பாதை மாதிரி உருவாகிடுது.
ஓ.
ஓ,
அதே மாதிரி ஒரு நேர்மறையான சொற்றொடரை திரும்ப திரும்ப சொல்றது மூலியமா மூளையில ஒரு புதிய நேர்மறையான பாதையை நம்ம உருவாக்குறோம்.
சரி சரி, புரியுது. இது ஆழ் மனசுல இருக்கிற சந்தேகத்தை நீக்கிட்டு நம்பிக்கைய விதைக்கிற ஒரு கருவி மாதிரி.
சரியா சொன்னீங்க.
ஓகே, ஒருத்தர் தன்னம்பிக்கைய வளர்த்துக்கிட்டாலும் அடுத்ததா வர்ற பிரச்சனை மனக்குழப்பம் தானே? மனசுக்குள்ள ஆயிரம் கவலை ஓடிட்டு இருந்தா அந்த தன்னம்பிக்கையால என்ன பிரயோஜனம்?
மிகச்சரி. அதைத்தான் பீல் அடுத்ததா சொல்றாரு, சலனமற்ற மனம் சக்தியை பெறும் என்ற அத்தியாயத்துல. மன அமைதிங்கிறது சும்மா இருக்கிறது இல்ல, அது ஒரு மிகப்பெரிய சக்தி.
புத்தகத்துல ஒருத்தர் சொல்ற மாதிரி, எனக்கு கார் நிறைய பிரச்சனை வேண்டாம், மனம் நிறைய அமைதி தான் வேணும்.
ஆமா, அந்த தேர்வு தான் வாழ்க்கையை மாத்துது. அந்த அமைதியை எப்படி அணியறதுன்னு ஒரு சுவாரஸ்யமான கதையும் சொல்றாரு. ஒரு டாக்டர் தன்னோட நோயாளிகளுக்கு மருந்து சீட்டுல பைபிள் வசனத்தை எழுதி கொடுப்பாராம். உங்கள் மனதை புதுப்பிப்பதன் மூலம் மாறுங்கள் அப்படின்னு.
அப்படியா? எதுக்கு அப்படி?
ஏன்னா பல நோய்களுக்கு மூல காரணமே மனசுதான். மன அழுத்தம், கவலை, பயம் இதெல்லாம் நம்ம உடம்ப நேரடியா பாதிக்குது. எண்ணங்களை மாத்துனா ஆரோக்கியம் தானா வரும்னு அவர் நம்பினாரு.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அந்த மன அமைதியை உருவாக்குறதுக்கு பெஃபேர் ஒரு நல்ல டெக்னிக் சொல்றாரே, அந்த மென்டல் ரிசர்வ் பத்தி.
ஆமா, உங்க மனசுல ஒரு அமைதியான சேமிப்பு கிடங்க உருவாக்கிக்கோங்கன்னு சொல்றாரு. உதாரணத்துக்கு ஹவாய் தீவோட அழகை விவரிக்கிறாரு. பைன் மரங்கள், நீலக்கடல், இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்த ஒரு அமைதியான காட்சியை மனசுல கொண்டு வரணும்.
அது நம்ம சொந்த ஊர் குளமா கூட இருக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா. பதற்றமான நேரங்கள்ல கண்ணை மூடி அந்த நினைவுகளுக்குள்ள போகணும். அந்த நினைவுகள் உங்களுக்குள்ள ஒரு அமைதியான ஆற்றலை உருவாக்கும்.
நான் கூட இத முயற்சி செஞ்சு பார்த்திருக்கேன். ஒரு கஷ்டமான வேலைக்கு நடுவுல ஒரு நிமிஷம் கண்ணை மூடி ஒரு பீச்ச நினைச்சுக்கிட்டா அந்த அலை சத்தம் அது ஒரு பெரிய நிம்மதியை கொடுக்கும்.
ஆமா, அது உண்மையிலே வேலை செய்யும் ஒரு நுட்பம்.
அப்போ இந்த மன அமைதிக்கும் அடுத்ததா புத்தகம் பேசுற ஆற்றலுக்கும் நேரடி தொடர்பு இருக்குதா? அமைதியான மனசுதான் ஆற்றல் மிக்க மனசா?
மிகச்சரியான இணைப்பு. அதத்தான் நிரந்தரமான ஆற்றலை பெறுவது எப்படி அத்தியாயத்துல விளக்குறாரு. அதுல ஒரு பாஸ்கெட்பால் வீரரோட கதை வருது. நூத்தி ஒரு டிகிரி வெயில விளையாடி ரொம்ப சோர்ந்து போயிடுறாரு.
ம்.
அப்போ பைபிள்ல இருந்து ஒரு வரியை திரும்ப திரும்ப சொல்றாரு. சொன்னதும் அவருக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வந்ததை உணர்றாரு.
இது ஆச்சரியமா இருக்கே. அப்போ உடல் சோர்வுங்கிறது உடம்ப பத்துனது இல்லையா? அது முழுக்க மனசோட விளையாட்டா?
ஆமா, அவர் ஆழமான உண்மையை சொல்றாரு. நம்ம ஆற்றலை இழக்கிறது கடின உழைப்பால இல்ல, பெரும்பாலும் சலிப்பால தான்.
சலிப்பாலா?
ஆமா, ஒரு விஷயத்துல உங்களுக்கு உண்மையான ஆர்வம் இருந்தா உங்க உடம்பால எவ்வளவு நேரம் வேணும்னாலும் உழைக்க முடியும். ஆனா ஒரு வேலையை சலிப்போட செய்யும்போது உங்க மனசு சோர்வடைஞ்சு அது உடனே உங்க உடம்பையும் சோர்வடைய வைக்குது.
அப்போ ஒண்ணுமே செய்யாம கூட நம்ம சோர்ந்து போயிடலாம்.
ஆமா, அதனால எதுலயாவது உங்களை முழுசா ஈடுபடுத்திக்கோங்க, ஆற்றல் தானா பெருகும்னு சொல்றாரு.
தன்னம்பிக்கை, மன அமைதி, ஆற்றல், இந்த மூணு இருந்தா கூட நம்மள முடக்கி போடுற ஒரு விஷயம் கவலை இல்லையா? அத பத்தி புத்தகம் என்ன சொல்லுது?
ஆமா, அது ரொம்ப முக்கியமான பகுதி. கவலைப்படும் பழக்கத்தை எப்படி உடைப்பது அத்தியாயத்துல இத பத்தி பேசுறாரு.
பீலோட பார்வையில கவலை தான் மனசோட மிகப்பெரிய எதிரி. அது நம்ம ஆற்றலை உறிஞ்சிரும். இதை சரி செய்ய மனதை காலி செய்தல்னு ஒரு டெக்னிக் சொல்றாரு.
மனதை காலி செய்யறதா? அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஒவ்வொரு நாள் ராத்திரியும் தூங்குறதுக்கு முன்னாடி உங்க மனசுல இருக்கிற எல்லா கவலைகளையும் வேணும்னே வெளியேத்துறது.
ஒரு கற்பனை மாதிரி பண்ணணுமா?
ஆமா, ஒவ்வொன்னா மனசுல இருந்து எடுத்து வெளியே போடுற மாதிரி கற்பனை செஞ்சுக்கணும். இன்னைக்கு என்னால முடிஞ்சதை செஞ்சுட்டேன், மீதிய ஒரு உயர்ந்த சக்தி கிட்ட ஒப்படைக்கிறேன் நன்றி தூங்க போகணும்.
அப்படி செஞ்சா என்ன ஆகும்?
அப்படி மனச காலி செய்யும்போது உங்க ஆழ்மனம் ராத்திரி முழுக்க அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தேட ஆரம்பிக்கும்னு ஃபீல் சொல்றாரு.
ஓகே, தன்னம்பிக்கை, மன அமைதி, ஆற்றல், கவலையிலிருந்து விடுதலை. இதுக்கப்புறம் தான் நம்மால வெளி உலகத்துல பெரிய விஷயங்களை எதிர்பார்க்க முடியும் போல.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் ஏழாவது அத்தியாயம். சிறந்தவற்றையே எதிர்பாருங்கள், அவற்றையே பெறுங்கள். உங்க மனசு ஒரு காந்தம் மாதிரி. நீங்க எதை ஆழமா நம்பி எதிர்பார்க்கறீங்களோ அதுக்கான சூழ்நிலைகளை நீங்களே உருவாக்குறீங்க.
வெற்றி எதிர்பார்த்தா வெற்றி, தோல்வி எதிர்பார்த்தா தோல்வி.
ஆமா. இத லா ஆஃப் அட்ராக்ஷன்னு பிற்காலத்துல பலர் சொன்னாலும் பீல் இத ஒரு ஆன்மீக நம்பிக்கையோடு விளக்குறாரு.
இதுக்கு ஒரு தொழிலதிபரோட கதை கூட வருமே. தொழில் நஷ்டத்துல இருக்கிற அவர்கிட்ட.
ஆமா, அவர்கிட்ட ஆசிரியர் ஒரு எளிய ஆலோசனை சொல்றாரு. கடவுள உங்க பார்ட்னரா நினைச்சுக்கோங்க, இனிமே எல்லாம் நல்லா நடக்கும்னு மட்டும் நம்புங்கன்னு.
அந்த எண்ணத்தை மாத்துனதும் அவருக்கு புது யோசனைகள் வந்து தொழில் வளர்ச்சி பாதைக்கு திரும்புது. ஆனா ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
இந்த சிறந்ததையே எதிர்பாருங்கள் கொள்கை சில சமயம் நிஜமான பிரச்சனைகளை பார்க்க விடாம தடுத்துட்டா என்ன பண்றது? இது ஒரு ஆபத்தான நம்பிக்கையா மாறிடாதா?
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. சிலர் இத டாக்ஸிக் பாசிட்டிவிட்டின்னு கூட விமர்சிக்கிறாங்க.
ஆமா, அதாவது உண்மையான பிரச்சனைகளை நேர்மறை சிந்தனையால மறைக்க முயற்சி செய்யறது.
ஆனா பீலோட அணுகுமுறை அது இல்ல. அவர் பிரச்சனைகளை கோர்மஸ்டீன்கள்னு சொல்லல, பிரச்சனைகளை ஒரு நம்பிக்கையான மனநிலையோடு அணுகுங்கன்னு தான் சொல்றாரு.
அது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அந்த தொழிலதிபர் கதையே எடுத்துக்கலாம். கடவுளை பார்ட்னரா நினைக்கிறதுனா என்ன? எல்லா பாரத்தையும் நானே சுமக்கணுங்கிற அழுத்தத்திலிருந்து வெளியே வர்றது.
ஓ, அந்த சுமை குறையும் போது
மனசு தெளிவு பெறுது. அப்பதான் புது யோசனைகளுக்கு இடம் கிடைக்குது. நீங்க தோல்வியை எதிர்பார்த்தா உங்க மனசு தீர்வுகளை தேடுறதை நிறுத்திட்டு தோல்விக்கான காரணங்களை தேட ஆரம்பிச்சிடும்.
ஆனா வெற்றியை எதிர்பார்த்தா
உங்க ஆழ்மனம் அதுக்கான வழிகளை தேட ஆரம்பிக்கும். உங்க பேச்சே மாறும். உங்க செயல்கள்ல ஒரு நம்பிக்கை வரும். இந்த மாற்றம் உங்களை சுத்தி இருக்கிற சூழ்நிலையும் பாதிக்கும்.
இப்ப தெளிவா புரியுது. இது ஒரு செயலற்ற கனவு இல்ல, இது ஒரு செயல் ஊக்கமுள்ள நம்பிக்கை.
ஆமா.
ஆஹா, இந்த விரிவான அலசல் மூலமா நாம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம வெளி சூழ்நிலைகளை விட நம்ம உள் மனப்பான்மை தான் நம்ம வாழ்க்கைய தீர்மானிக்குது.
ஆமா, தன்னம்பிக்கை, மன அமைதி, நேர்மறையான எதிர்பார்ப்பு, இதெல்லாம் நாம பயிற்சி செஞ்சு வளர்த்துக்கக்கூடிய திறன்கள் தான்.
நம்ம எண்ணங்களை மாத்துறது மூலமா நம்ம விதியையே மாத்த முடியும். இதுதான் மைய செய்தி.
மிக சரியா சொன்னீங்க. இந்த உரையாடலோட இறுதியில இந்த புத்தகம் நம்ம முன்னாடி ஒரு சக்தி வாய்ந்த கேள்வியை வைக்குது.
என்ன கேள்வி அது?
நீங்க உங்க பிரச்சனைகளுக்கு மேல வாழ்றீங்களா, இல்ல அதுக்கு கீழே வாழ்றீங்களா?
ஹம்.
உங்க வாழ்க்கையில திரும்ப திரும்ப வர்ற ஒரு பிரச்சனையை யோசிச்சு பாருங்க. அந்த பிரச்சனையால நசுக்கப்பட்டு அதுக்கு கீழே வாழ்றதை விட்டுட்டு அதுக்கு மேல இருந்து ஒரு பறவை மாதிரி அதை பார்த்தா எப்படி இருக்கும்னு சிந்திச்சு பாருங்க.
அந்த பார்வை மாற்றம், அதுதான் முதல் படி.
ஆமா, அதுதான் பீல் சொல்ற நேர்மறை சிந்தனையோட முதல் படி.
இந்த உரையாடல் உங்களுக்குள்ள சில புதிய சிந்தனைகளை தூண்டியிருக்கணும், உங்க உள் மன சக்தியை பத்தின ஒரு புதிய புரிதலை கொடுத்திருக்கணும் நம்புறோம்.